யாரும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா நம்மளாம் இருந்தால் இந்த மூன்று விதிகளும் நம்ம கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம யார்கிட்டையும் ஏமாற மாட்டோம். என்ன மூன்று விதி அப்படிங்கிறத இந்த குட்டி கதையில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு ஊரில் பெரிய திருடன் ஒருத்தன் இருந்தானா. அவன் பெரிய திருட்டுல கை போனவனா, அடுத்தவங்களை ஏமாத்துறதுலையும் பெரிய கை தேர்ந்தவனா. அவன் இந்த மாதிரி நிறைய ஊர்களில் போய் நிறைய திருட்டு வேலை செஞ்சு எல்லாரையும் ஏமாற்றிட்டு வந்து அவன் சிறப்பாக பெருமையாகவும் இருந்தானாம். அப்போ ஒரு நாள் அந்த ஊரில் வந்து ஒரு ஊரில் வந்து இந்த ஊரில் திருடவும் நடக்காது, யாரையும் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு நியூஸ் இவனுக்கு கிடைக்குது. என்னது, இப்படி ஒரு ஊர் நமக்கு தெரியாமல் இருக்குதா, அப்படி இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு இவன் பயணப்படுறான். அந்த ஊருக்கும் போயிடுறான். அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அங்கேயே தங்கி அங்கே இருக்கிறவங்கள ஏமாற்றி நல்ல பேச்சு பேசி திருடவும் முயற்சி செய்கிறான். ஒன்றுமே செய்ய முடியல. இவன் ஒரே வருத்தமாக ஒரு 2 மாத காலம் அங்கே இருந்துட்டு ரொம்ப வருத்தத்தோட ஊரை விட்டு வெளியே வந்து ஒரு ஆலமரத்தில் உக்காந்துருக்கான். அப்போ ஒரே புலம்பல் அவனுக்கு, நம்ம எவ்வளோ பெரிய கை தேர்ந்தவன், எவ்வளோ திருட்டில் வந்து சிறப்பானவன் நம்ம பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இந்த ஊரில் ஒரு வேலையும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கான். அப்போ அந்த இடத்துல ஆலமரம் பெருசாக இருக்கிறது திடீர்னு அசைய ஆரம்பிக்குது, பெரிய சத்தம் கேட்குது. அப்போ ஆலமரம் பேச ஆரம்பிக்குது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், ஆலமரம் பேசுதா அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்துக்கு ஒரேடியாக புலம்பிக்கிட்டு இருக்க, உன்னோட புலம்பல் வந்து இந்த ஊரில் புலம்பவே புலம்பாத, ஒன்றுக்குமே ஆக மாட்டேன், இந்த மூன்று விஷயங்களும் நீ ஃபாலோ பண்ணினா அந்த ஊரில் போய் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உனக்கு ஒரு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரம் சொல்லுது. அவன் இருந்துக்கிட்டு என்ன அப்படின்னு சொல்கிறான். 3 விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த ஊரில் போய் யாராவது ஒரு வியாபாரியை பார்த்து நீ எவ்வளோ பாராட்டுனாலும் சரி, எவ்வளோ புகழ்ச்சி பண்ணாலும் எதையாவது செய், ஆனால் அவர்கிட்ட இருந்து அவர் விற்கிற பொருளோடைய விலையிலிருந்து பாதி விலைக்கு அந்த பொருளை நீ பாராட்டி புகழ்ச்சி பண்ணி அந்த இடத்துல இருந்து வாங்கிட்டு வரணும். ரெண்டாவது, ஒரு சாதாரண கல்லை காட்டி அவசரப்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தி ஒரு செல்வந்தரை நீ ஏமாற்றணும். மூணாவது, யாராவது ஒரு சூழ்நிலையில் வாழ்க்கையில் தனிமையில் இருக்கிறவங்களும் இல்லாட்டினாக்க யார் நட்போ ஏதோ உறவால் பாதிக்கப்பட்டு கைவிடப்பட்டவங்களா இருக்கிறவங்கள நீ பேசி அவங்கள வந்து உன்னுடைய அன்புக்கு அடிமையாக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு 3 விஷயங்கள் சொல்லி அனுப்புது அந்த ஆலமரம். இவனும் அந்த ஆலமரத்தோடைய பதிலை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பி ஊருக்குள்ளே போகிறான். போகிற வழியில் ஒரு நல்ல வியாபாரம் பண்ணுற ஒரு வியாபாரியை பார்க்குறான், பானை வியாபாரம் செய்கிறவனை. அவரை போய் நிறைய புகழ்ந்து பேசி பாராட்டி என்னென்னவோ செஞ்சு பார்க்குறான். அவர் ஏமாந்த பாடே காணோம். அவர் திருப்பி அவருடைய விலையிலேருந்து குறைஞ்சிக்கவே மாட்டேங்கிறார். இவன் உடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அந்த பொருளை வாங்கிக்கிட்டு வந்துடுறான். என்ன பண்ணுறதுனே அவனுக்கு தெரியல. அதே மாதிரி ரெண்டாவதாக போனது அங்கே இருக்கிற நபரை ஒருத்தரை பார்த்து, நீங்கள் வந்து எவ்வளோ கல் வந்து பரபரப்பான விஷயங்களை சொல்லி அவரை வந்து பரபரப்பாக்கி நிறைய அர்ஜென்ட் பண்ணுறான். அவன் அப்பையும் அந்த செல்வந்தர் வந்து நிறைய கேள்வி கேட்குறாரு இவங்கிட்ட. இவன் கேள்வி வந்து தோல்வி அடைஞ்சிருது. அதுலேயும் இவனுக்கு வெற்றி இல்லை. திருப்பி மூணாவது ஒருத்தர் வந்து அவருடைய உறவை இழந்துட்டு அவங்களோட ஏமாற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவனையும் போய் இவர் பார்க்குறான். பார்த்து நிறைய சொல்கிறான். ஆனால் அவங்களும் இதில் ஏமாறுற பாடு இல்லை. இதே மாதிரி மூணு பேரையும் பார்த்து அவன் திருப்பி திருப்பி ஏமாற்றம் அடைஞ்சு செம்ம எரிச்சலாகி திருப்பி அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து கத்துறான். நீ என்ன பதில் சொன்னாலும் பரவாயில்ல, சொல்லாட்டினாலும் பரவாயில்ல, இந்த ஊரில் என்னால் எதுவுமே பண்ண முடியல, நான் வந்து கிளம்புறேன், நீ பதில் சொல்லு, சொல்லாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரத்துக்கிட்ட சத்தம் போடுறான். ஆலமரம் சொல்லுது, உனக்கு நான் ஒரு பெரிய படிப்பினை சொல்லி கொடுத்துருக்கேன், அது இன்னும் அதுக்கான பதில் புரியாமல் திருப்பி வந்து என்கிட்ட கத்துற, யாரை ஏமாற்ற முடியாது அப்படின்னா புகழ்ச்சிக்கும் பாராட்டுக்கும் தலைவணங்காதவங்க. அடுத்தது ரெண்டாவது, எவ்வளவு பரபரப்பையும் இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் உன்னோட பேச்சை மயங்காதவங்க. இன்னொன்று, ஒரு உறவால் பாதிக்கப்பட்டு இன்னொரு உறவை தேடாதவங்க. இந்த மூணு பேரும் தான் அந்த ஊரில் இருக்கிறாங்க. அந்த ஊரில் இந்த மூணு பேர் இருக்கிற வரைக்கும் உன்னால் ஏமாற்றவே முடியாது அந்த ஊரில் இருக்கிறவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலமரம் இவனுக்கு சொல்லுது. இவன் வாழ்க்கையில் பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டான். இது இல்லாமல் இது மாதிரி நாமளும் இந்த மூணு விஷயங்களையும் வாழ்க்கையில் இப்போ ஃபாலோ பண்ணணும். இதே மாதிரி நம்ம மூன்று பேர்கிட்டையும் நம்ம ஏமாந்துருப்போம். அந்த ஏமாற்றத்தினால நம்ம யாரையும் போய் ஏமாத்துறவங்கள ஏமாத்தாதீங்க ஏமாத்தாதீங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள மாற்ற முடியாது, அவங்க மாறவும் மாட்டாங்க. அதனால் நாம தான் எல்லா இடங்கள்லையும் பதட்டப்படாமலும் அவசரமாக இல்லாமலும் அதே மாதிரி புகழ்ச்சிக்கு மயங்காமலும் இன்னொரு உறவை தேடாதவங்களாகவும் நாம தான் இருந்து நம்மளை தற்காத்துக்கணும். நன்றி, வணக்கம்.